அதாவது பெருநா அன்னைக்கு வந்து நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து அரஃபா டேட்டு மாறி இருக்கேங்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு சரியாக புரியல. என்னென்னா, இங்கே அரஃபா இருக்கும்போது நீங்கள் ஹிஜ்ரி கமிட்டி அரஃபான்னு சொன்னனால அங்கே அரஃபா இல்லை, நீங்கள் பெருநா கொண்டாடும் போது அங்கே அரஃபால இருக்காங்க அப்படி சொல்ல வரீங்களா? அல்லது வந்து அவங்க பெருநா கொண்டாடிட்டு இருக்கும்போது மற்றவங்க வந்து நோன்பு வச்சுட்டு இருக்காங்களே தத்தம் பதி பிரகாரங்க, அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்களா? ஆ, இதை வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னு சொன்னால் நம்ம அவங்க அந்த நிலைப்பாடு மக்கள் தான் கேட்கணும். இந்த கேள்வி வந்து யார்கிட்ட போகணும்னு சொன்னால் அவங்க கேள்வி புரியுதா? சவுதி அரேபியாவில் வந்து அரஃபா இருக்குது, மைதானம் இருக்குது, அங்கே அரஃபாவில் கூறுறாங்க, அப்போ அவங்க நோன்பு வைக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் யோமுன் நகர் சவுதி மக்கள்லாம் பெருநா கொண்டாடுறாங்க, அப்போ அந்த குரூப் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, பெருநா கொண்டாட மாட்டேங்கிறாங்க. இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அவர்கள்ட்ட தான் கேட்க வேண்டிய கேள்வி. இருந்தாலும் நம்ம ஒன்று என்ன செஞ்சிருவோம், பதில் சொல்லிடுவோம். ஹிஜ்ரி கமிட்டி நிலைப்பாடின்படி QURAN சொன்னால் மட்டும்தான் மார்க்கம் சொல்லியாச்சு. அரஃபா என்பது துல்ஹஜ் ஒம்பது தான் அரஃபா, துல்ஹஜ்ஜி ஒன்பது தான் அரஃபா. உதாரணமாக அரஃபா வெள்ளிக்கிழமை வச்சுக்கிறோமே, அந்த வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரில் இருந்து அந்த வெள்ளி சனிக்கிழமை ஃபஜ்ருக்கு முன்னாடி வரைக்கும் அரஃபா, யௌமுல் அரஃபா நாள், சரியா? அப்போ நோன்பு நோக்குறது எப்போ? அந்த ஃபஜ்ரில் இருந்து இந்த மகரிப் வரைக்கும் நோன்பு நோக்கணும். ஹாஜிகள் அரஃபாவில் தங்குறாங்க, தங்க இல்லை அந்த டைம் அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் சொல்லாவோ அல்லாவோ அல்லாவோ தூதரோ என்ன செய்யணும் வழிகாட்டலை. எப்படி வழிகாட்டலைன்னா, உதாரணமாக வந்து ஹாஜிகள் அரஃபாவில் இருக்காங்கன்னு வைங்களேன், வெள்ளிக்கிழமை இருக்கிறாங்க, சரியா? வெள்ளிக்கிழமை வந்து ஒரு லொஹர் டைமில் ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவில் கூடியிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் மிட் நைட்டுக்கு போயிடுவாங்க. யார்? ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாம் மிட் நைட்டாக தாண்டி போயிடுவாங்க. அமெரிக்காவில் இருப்பாங்களே அவங்க என்ட்ரி ஆகிருக்க மாட்டாங்க டேவுக்குள்ளே. அலாஸ்காலாம் என்ட்ரி ஆகிருக்காது, அதாவது வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. எப்படி நோன்பு வைக்கிறது? அப்போ அந்த கருத்து வந்து இல்லை. அந்த டே என்பது ஹாஜிகள் தங்கக்கூடிய டே கிடையாது. அந்த டேயை கொண்டு அந்த நாளை கொண்டு ஒரு இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, இடத்துக்கு வந்து சூஸ் பண்ணக்கூடாது. இந்த நாள் என்பது வந்து இந்த கிழமை என்பது வந்து ஒரு இடத்துக்கு சார்ந்தது கிடையாது. சௌமி யௌமி அரஃபா என்று சொன்னால் யௌமுல் அரஃபால நோன்பு வைக்க வேண்டும். யௌமுல் அரஃபா என்ன என்ன துல்ஹஜ்ஜி ஒம்பது, யௌமுலுடைய யௌமுன் நகர் துல்ஹஜ்ஜி பத்து வந்து யௌமுன் நகர். எப்போ பெண்ணா கொண்டாடணும், அறுத்து பலியிடணும்? அது வந்து யௌமுல் ஜ நகரில் வந்து ஜும்மா, அதாவது துல்ஹஜ்ஜி பத்தில் வந்து அறுத்து பலியிடணும். அப்போ இதுக்கு எது ஆதாரம்? எது ஆதாரம்னா அஹில்லாக்கள் தான் ஆதாரம். ஹாஜிகள் போய் அரஃபால தங்குறது ஆதாரம் இல்லை. சவுதிக்காரன் பற்றி பெண்ணா கொண்டாடுறதுக்கு ஆதாரம் நமக்கு எது ஆதாரம்? எஸ் அலுனாக்கா அனில் அஹில்லா குல்ஹியா மவாக்கித்தில் இன்னா. நமக்கு மவாக்கித்தில் இன்னாஸ் எது? ஹஜ்ஜை அறிவிக்கிறது எது? அந்த பிறைகள். பிறைகள் தான் நமக்கு என்ன செய்யணும், அரஃபாவையும் ஹஜ்ஜையும் அறிவிக்குமே தவிர சவுதி கவர்மெண்ட்டோ நம்ம தமிழ்நாடுடைய இயக்கங்களோ சவுதியை பின்பற்றுவோம்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கமோ வந்து என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, அறிவிக்கக்கூடாது என்பதுதான் இது வந்து என்னுடைய கருத்து.
ஒரு சின்ன ஒரு கேள்விங்க. அதிகமான இமாம்கள் இப்படி தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்றாக கூடக்கூடிய நாளில் ஹாஜி அல்லாதவர்கள் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கிறாங்க.
ம்
இது ஆதாரபூர்வமான ஹதீஸான்னு கேட்குறோம்.
சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, பல வகையான இமாம், நிறைய இமாம்கள் என்ன சொல்கிறாங்களான்னா, ஹாஜிகள் வந்து அரஃபால கூடுனால்தான் அரஃபா நாள், அன்னைக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும், நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இமாம்கள் இது மட்டுமா சொல்கிறாங்க? எல்லாத்தையும் தான் இமாம்கள் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா கபரை கட்டணுங்கிறான், டபிள்யூஎம்ஏ படிச்சிருக்காங்க, அரபு கலையில் படித்து சிறுக்கை நிலைநாட்டக்கூடிய இமாம்கள் நம்ம இருக்காங்க இல்லையா, இருக்க தான் செய்கிறாங்க. அதை விடுங்க, ஒரு ஜென்ரல் டாப்பிக்கை விட்டுருங்க. பிறை பார்க்குற விஷயத்தில் எத்தனை இமாம்கள் என்ன பிரச்சனை? பிறை பார்க்குற விஷயத்தில் அவங்க பிறையவே பார்க்க மாட்டாங்க, பிறையை பார்த்து தான் நோன்பு வைக்கணும்பாங்க. பிறையை பார்த்து தான் நோன்பு வைக்க வேண்டும், பிறையை பார்த்து தான் நோன்பு வைக்கணும். எங்கப்பா பவுண்ட்ரி? இல்லைங்க, எங்கள் அமைப்பு ஒரு வசதிக்கான ஒரு தமிழ்நாடு பவுண்டரி வச்சுக்கிட்டோம், அப்போ ஹதீஸ் வராது. சரி, பிறையை பார்த்துன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு பெருநாள் அறிவிக்கிறீங்க? நீங்கள் பிறையை போய் பார்த்தீங்களா? பார்க்கல. அப்போ மௌலானாக்கள் அந்த இமாம்கள் சொல்லுவார்களே தவிர செயலுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, எதுக்கு ஹதீஸ் ஆதாரம் நீங்கள் கேட்கணும்? சௌமி யௌமி அரஃபா அப்படிங்கிறது நான் விளக்கிட்டேன். ஹாஜிகள் அரஃபாவில் தங்கம் நாளில்தான் நீங்கள் அரஃபா நோன்பு நோக்க வேண்டும் அப்படின்ட்டு நேரடியான கட்டளை QURAN லேருந்து எடுத்து காட்டுங்க, அல்லது ஹதீஸ்லேருந்து எடுத்து காட்டுங்க, நீங்கள் கேளுங்க. ஹாஜிகள் அரஃபா என்ற மைதானத்தில் என்று கூடுகிறார்களோ அன்று தான் உலக மக்கள் என்ன செய்யணும், நீங்கள் நோன்பு வைக்கணும். அந்த கிழமையில் தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிழமையில் தான் நோன்பு நீங்கள் வைக்க வேண்டும். அந்த ஹாஜிகள் கூடி முடித்த பிறகு அந்த அரஃபா மையத்திலேருந்து வெளியாகி யௌமுன் நகர், அந்த மக்களுக்கு யௌமுன் நகர் இருக்கு இல்லையா, துல்ஹஜ் பத்து, அவங்க எப்போ அறுத்து பலியிடுகிறார்களோ அந்த நாள் தான் நீங்கள் மற்ற மக்கள்லாம் பெருநாள் கொண்டாடணும்னு சொல்லி ஒரு ஹதீஸை எடுத்து போடட்டும். நம்ம என்ன நாம டிக்ளேர் பண்ணி சொல்ல தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு ஹதீஸும் இல்லை, அதுக்கு ஆதாரமும் இல்லை.